Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான வெங்காயம் தக்காளி சாம்பார் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பை நல்லா கழுவிட்டு நான் தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டேன். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன் தக்காளியை, ஹாஃப் ஸ்பூன் எண்ணெய். இது எண்ணெய் ஊற்றும் போது பருப்பு நல்லா வேகும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு பத்து பல் பூண்டு. இந்த பூண்டு பெருங்காயத்தூள் இதெல்லாம் இந்த பருப்பில் இருக்க கேஸை போக்குங்க. எப்போவுமே குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பருப்பு கொதித்த பிறகு நம்ம மூடி வச்சோம்னா மேலே வெயிட்டுக்கிட்ட பொங்கி வராது. இது ஒரு சின்ன டிப் தான். பருப்பு நல்லா கொதி வருது. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் தாளிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் வடகம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் தான், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு அடுத்தது நம்ம தக்காளி போட்டோம்னா இது தக்காளி நல்லா வதங்கி நல்லா சாம்பாரில் கொலகொலன்னு புளிப்புத்தன்மை கொடுக்காது. அதுக்காக தான் நான் முதல்லையே பருப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் பருப்பு ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு புளியை ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா இப்போ கொதிக்க விடணும் குழம்ப. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா புளி வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ டேஸ்டான வெங்காயம் தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் கம கமன்னு. இப்போ டேஸ்டான வெங்காயம் தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.